வணக்கம் நண்பா. தலைவர் ஒரு மீன் கொண்டு வந்தாப்புல. அந்த மீனுக்கு வந்து சரியான டிமாண்ட். ஏன்னா வெளியூர்லேயும் சரி, அ உள்ளூர்ல அதிகமா விரும்பி சாப்பிட்றாங்களோ இல்லையோ, வெளியூர்ல அதிகப்படியான டிமாண்டு. அந்த மீனை வந்து யா- ஏலத்தில் போடணும்னு அவங்களுக்கு ஆசை. ஆனால் சுற்றி உள்ளவங்க ஏலத்தில் போடுறதுக்கு முன்னாடியே எனக்கு கொடுங்க. ஏன்னா ரொம்ப வியாபாரிகள் இருப்பாங்கல்ல, வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ அது என்ன மீன், எவ்வளவுக்கு போகுது, அது வந்து ரேட்டு கூவுறாங்களா இல்லை கேஜி கூவுறாங்களா அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக பார்ப்போம். அது என்ன மீன் வாங்க போய் உங்களுக்கு காட்டுறேன். கொடுவா தாங்க.
ஐநூத்தி அறுபது ரூபாய், எழுபது எடைக்கு. ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எழுபது ரூபாய் எடைக்கு. ஐநூத்தி எழுபது யாருனாலும் கேட்கலாம். பத்து கிலோ எட்டு கிலோ ஐநூத்தி எழுபது ரூபாய் கொடுவா கிலோவுக்கு.
நாவலு நாவலு.
ஐநூத்தி எழுபது ரூபாய், ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எழுபது ரூபாய், ஐநூத்தி எழுபது.
கேள்றா.
அவன் இருந்தாலும் அறுபத்தம்பது ரூபாய்க்கு ஓடிச்சு அவன் இருந்தா ஐ- ஐநூத்தி எழுபது ரூபா மாப்பிள்ளை கிலோவுக்கு போடுறேன். ஐநூத்தி எழுபது, எண்பது ரூபா, ஐநூத்தி டேய், முப்பதுல இருக்கு. ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி எண்பது.
பாரு எவ்வளோ பாரு எவ்வளோண்ணா?
மாப்பிள்ளை பிடிக்க கொடுவா கூட்டு மீன். ஐநூத்தி எண்பது. இங்க கேள்வி ஐநூத்தி எண்பது ரூபா.
ஒரு அஞ்சு ரூபாய்.
எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி அஞ்சு, ஐநூத்தி எண்பத்தஞ்சு, தொண்ணூறு ரூபா. ஐநூத்தி தொண்ணூறு, ஐநூத்தி தொண்ணூறு, ஐநூத்தி தொண்ணூறு, ஐநூத்தி தொண்ணூறு. எப்ப அஞ்சு ரூபா வைக்கவா? ஐநூத்தி தொண்ணூறு. நாலு ரூபாய்க்கா? ஐநூத்தி தொண்ணூறு யாரும் கேள்வி இருக்கா? ஐநூத்தி தொண்ணூறு ரூபாய் யாருக்கு கொடுக்கவா? ஐநூத்தி தொண்ணூறு எங்க வர? ஐநூத்தி தொண்ணூறு இங்க கேள்வி கொடுக்கலாமா? ஐநூத்தி தொண்ணூறு ரூபாய் யாரும் கேள்வி இருக்கா? ஏய் கொடுவா கேட்காது இருக்கா? ஐநூத்தி மாமா ஐநூத்தி தொண்ணூறு ரூபாய். ஐநூத்தி தொண்ணூறு அந்த வேலை கொடுக்கணும் பாரு. ஐநூத்தி தொண்ணூறு ரூபாய். ஐநூத்தி தொண்ணூறு.
ஐநூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு முடிஞ்சிருக்கு நண்பா. உங்களோட கணிப்பு என்ன? ஏன்னா இதில் வந்து ரெண்டு பீஸ் சின்னதாக இருக்கா, அதனால் ஓவரால் ஒர்த்தான ரேட்டு மாதிரி தான் தெரியுது. உங்களோட கருத்து என்ன?